தெரியும்.
எனக்கு தெரியல.
ம், இவங்க கொன்னுருவாங்களே. ஆனா சாத் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இது தானே?
அது இதுதான்.
அவ இங்க இருந்தானே பாடியிருக்கா?
யோ, இது ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, இல்லாத ஸ்டுடியோ எல்லாம் கிடையாது.
இல்லை, இந்த லோகோ உங்களுக்கு தானே?
ஆமாம்,
இது எங்களுடைய கம்பெனி லோகோ. இங்க மட்டும் பிரான்ச் இல்ல, சென்னை, மைசூர், சிராபுஞ்சி இங்க எல்லாம் பிரான்ச் இருக்கு.
இந்த லோகோ எங்களுது தான். ஓகே.
அங்க தமிழர்கள்லாம் இருக்காங்க. ஓகே,
ம், இது என்ன ட்ராவல்ஸா?
ம், சரி.
வா வா.
ம்,
ஆமாம், இந்த லோகோ எங்களுது தான்.
இந்த மேட்டர் நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
நேரம் நடக்கும்பா,
வேண்டே.
ஆமாம், சுத்த வேஸ்ட்டு மச்சி.
பாப்போம் என்னன்னு பார்ப்போம்.
நீ என்ன நினைக்கிற?
என்ன நடக்குன்னு தெரியல.
டேய்,
ம்,
ம்,
அதோ போறாடா அந்த பொண்ணு.
எங்க?
யாரு
ஓ, அதுவா?
ஆ,
அதுவா?
அப்போ அவன் வா வாடா. நில்லுடா. சிரா பூஞ்சியில் உன் பிரான்ச்சோட அட்ரஸ் சொல்டா.
என்னண்ணா? அண்ணா சொல்றது கேளுண்ணா, அவங்க இங்கே தான் வேலை செய்கிறாங்க.
ஆஹா,
அப்ப எதுக்கிட்ட முன்னாடி போய் சொன்னேன்?
திமிராடா உனக்கு.
இல்லை இல்லை, எனக்கு அவகிட்ட கொஞ்சம் லவ் இருக்கு.
ஆ, அதை அப்படியே கட் பண்ணிடுனா.
ஆ, அப்படி சொல்லு. அங்க என்னடா வெடிச்ச சத்தம் கேக்குது?
ஒன்றும் இல்லை சார், இவங்க ஒரு ஈவெண்ட் புக் பண்ண வந்திருக்காங்க. Sir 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 please please please.
இன்னொரு வாட்டி போய் சொன்னா அப்படியே அடிச்சு மூஞ்ச உடச்சு.
ஆ சரி சரி சரி
உன்னெல்லாம் மூஞ்ச உடைக்கணும்டா.
ஆ,
சரி, ஓகே ஓகேண்ணே.
டேய் வாங்கடா வாங்கடா.
ம்,
ஈவெண்ட் புக் பண்ணிட்டாங்களா? குட்.
ஆ ஆ அது வேண்டே,
அஞ்சனா, வயசு இருபத்தொன்னு, அப்பா வாசுதேவன்,
அது வேண்டே.
அம்மா அம்மா ஜானகி, ஹவுஸ் ஒய்ஃப்.
ரிட்டையர்டு ஹெட் கான்ஸ்டபிள்.
தம்பி ஸ்ரீகுட்டன்
ம், mobile number nine eight nine five seven double one nine two eight. மூணு நாளாக பின்னாடி சுற்றுறோம், ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஃபோன் பண்ணாலும் எடுக்கல.
ஆ, ஒரு வழி இருக்கு.
என்ன வழி மச்சான்?
ஏன் வந்து வாய் மேலே உட்கார, நான் வந்து உட்கார. Direct throw.
Direct த்ரோவா?
ஆ.
ஆ.